kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாங்கள் இந்த குபேரர் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அதை பற்றி சொல்கிறதுக்காக தான் இப்போ வந்திருக்கோம். சென்னையில் வண்டலூருக்கு பக்கத்தில் ரத்தினமங்கலம்னு ஒரு கிராமத்தில் அந்த குபேரர் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போனோம். அதுக்குள்ளே இந்த பச்சை கலர் துண்ணூறு, அப்புறம் இந்த உப்பு, பச்சை கலர் கயிறு, இந்த கயிறு வந்து கையில் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாமே கொடுத்தாங்க. அந்த குபேர இயந்திரம் இது இருக்கு பாருங்களேன், குபேர இயந்திரம், இந்த குபேர நாணயம், இது எல்லாமே கொடுத்தாங்க.
அதை விடு மீனா.
அப்புறம் அந்த கோயிலில் வந்து இந்த கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால வந்து கும்பாபிஷேகத்துக்குள்ள வேலைகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு அந்த இது இந்த புத்தகம், அதை பற்றி அந்த கோயில் பற்றி உள்ள வரலாறு உள்ள அந்த புத்தகம் இதெல்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த சின்ன குழந்தைங்களெல்லாம் அழைச்சிக்கிட்டு போனாக்கா அவங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக கூப்பிட்டுக்கிறாங்க. பாக்கி எல்லாம் பெரியவங்களுக்கெல்லாம் வந்து 100 ரூபா பணம் வாங்குறாங்க. வாங்கிட்டு அவங்களையெல்லாம் உள்ளார அனுமதிக்கிறாங்க. பாக்கி எல்லாரையும் பணம் கொடுக்காதவங்களெல்லாம் உள்ளாரெல்லாம் அவங்கள விடுறதில்ல. சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக இந்த நோட்டு, பேனா இது எல்லாமே கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த குபேர மோதிரம், இது எல்லாமே வந்து 20 ரூபா. இந்த மோதிரம் வந்து 20 ரூபா. நாங்கள் வாங்கினோம், கடையில் தனியாக வாங்கினோம். இது நான் இது வரைக்கும் காட்டின பொருள் மட்டும்தான் வந்து கோயிலில் கொடுத்தாங்க. இந்த மோதிரம்லாம் வந்து நாங்கள் தனியாக கடையில் வாங்கினோம். அப்புறம் இது வந்து ராஜகோமதி சக்கரம். இந்த ராஜகோமதி சக்கரம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. இது கொண்டு போய் இதை வந்து நம்ம சாமி இடத்துல வச்சோம்னா கொஞ்சம் தெய்வீக சக்தி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இது வாங்கினேன். இது வந்து இதோட விலை வந்து 500 ரூபா. அதுக்கப்புறம் இந்த சோழி, இது எல்லாமே வாங்கினோம். இது வந்து ஒரு சோழி வந்து 10 ரூபான்னு சொல்லிட்டு 11 வாங்கினேன் நான். அதுக்கப்புறம் இந்த பணம் வச்சுக்கிற இந்த மரப்பெட்டி, இந்த பெட்டி வந்து இது வந்து 1400 ரூபாய். இதோட விலை வந்து 1400 ரூபாய். இதெல்லாமே நாங்கள் வந்து பக்கத்தில் உள்ள அந்த கடையில் தான் வாங்கினோம். பார்த்தீங்களா, சிவப்பு கலர் துணி வச்சாக்கா அந்த பணத்தை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிவப்பு கலர் துணி வச்சு ரெண்டு பக்கமே சிவப்பு கலர் துணி வச்சு இதை வந்து பண்ணியிருக்காங்க. இதில் உள்ளார வந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வச்சு இந்த பணத்தை வச்சா அந்த பணத்தை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பொட்டி கொடுத்தாங்க. இது வந்து பொட்டி வாங்கினோம், கொடுக்கல, நாங்கள் வாங்கினோம். 1400 ரூபாய். இந்த பொட்டியோட விலை வந்து 1400 ரூபாய். இதுலேயே வந்து சின்ன சைஸ்லேயும் கிடைக்குது அங்கேயே. இது வந்து 200 ரூபா இந்த பொட்டி, 250 ரூபா இந்த பொட்டி. இதுவும் அதே மாதிரி தான் வச்சுருக்காங்க, ஆனால் இது சின்னதாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோ வாங்கினேன். இந்த ஃபோட்டோ வந்து 250 ரூபாய் இந்த ஃபோட்டோ. இது வந்து லக்ஷ்மி குபேரன் ஃபோட்டோ இது.
அதுக்கப்புறம் இந்த விளக்கு இதில் வந்து ஏற்றி வைக்கிறதாக இது ஒரு ஸ்டூல் ஒன்று வாங்கினேன். இது வந்து 70 ரூபா. இதோட விலை வந்து 70 ரூபா. நல்லா இருந்துச்சு. அடுத்த நட போகிறதுக்குள்ளே நம்மளுக்கு வந்து அந்த நம்மளோட நிலைமை கொஞ்சம் உயரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்கிறாங்க. நீங்கள் அந்த கோயிலுக்கு வந்து இந்த பொருள் ஏதாவது ஒன்றுன்னா அவங்க கொடுக்குற பொருள் வந்து இந்த கோமதி சக்கரம் இருக்குல்ல, இது குபேர இயந்திரமும் இந்த குபேர நாணயமும் வாங்கினா உங்களோட நிலை கொஞ்சம் உயரும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே ஒரு தடவை போயிட்டு வந்திருக்கேன் 2 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கு முன்னாடி போனதுக்கு எனக்கு நல்ல பலன் கிடச்சிருக்கு. அதனால தான் மறுபடியும் நான் இப்போ போனேன். அது மாதிரி நீங்களும் போய் பாருங்கள் அந்த கோயிலுக்கு.
அந்த குபேரர் கோயிலுக்கு பக்கத்துலேயே அரைக்காசு அம்மன்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் 108 அம்மன் இருக்குது. அதை தரிசனம் பண்ணிவிட்டு அன்னதானம் வழங்கிட்டுருக்காங்க. அதை வேணால் நீங்கள் சாப்பிட்டு வரலாம். அப்புறம் அந்த அன்னதானத்துக்கு அந்த குபேரர் கோயிலே வந்து வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு கூட நான் பணம் போட்டுட்டு தான் வந்தேன். அது மாதிரி நீங்கள் அந்த குபேரர் கோயிலில் அன்னதானத்துக்கு வேணால் பணம் கொடுக்கலாம். அந்த அன்னதானத்தில் போய் சாப்பிட்றவங்களும் கலந்துக்கலாம். அந்த அன்னதானத்தில் கலந்துக்கிறவங்களும் கலந்துக்கலாம். அந்த அரைக்காசு அம்மன்கிற அந்த சாமி வந்து உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு பொருள் காணா போயிட்டு அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த சாமிகிட்ட வேண்டிக்கலாம். இது மாதிரி உனக்கு அந்த பொருள் வந்து எனக்கு இந்த பொருள் கிடைக்கணும், கிடச்சிட்டுனா உனக்கு அந்த சும்மா சாதாரணமாக ஒரு பொட்டுக்கடலை சர்க்கரை வச்சு தண்ணியில் ஊற்றுனா போதும். அது மாதிரி வேண்டிக்கிட்டோம்னா அந்த காணாமல் போனால் அந்த பொருள் கிடச்சிரும். அது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஏதாவது ஒரு பொருள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இது மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது நடக்கும். அது ஒரு சக்தி வாய்ந்த அம்மன். அதனால் அந்த சாமிகிட்ட வேண்டிக்கிட்டு அது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.